நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் பதினாறு ஏழு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். Psalm sixteen verse seven. I will praise the Lord who counsels me. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரிடம் ஆலோசனை கேட்டு உங்கள் காரியங்களை நடப்பிக்கும் வழக்கம் உங்களுக்கு உண்டா? நாம் தினமும் வாசிக்கும் வேத பகுதிகள், தின தியான பகுதிகள், தினமும் கேட்கும் கர்த்தருடைய பாடல்கள், பிரசங்கங்கள் இவற்றின் மூலமாக ஆண்டவர் நமக்கு அற்புதமான அடையாளங்களை தர வல்லவர். கர்த்தரிடம் ஜெபித்து எந்த காரியத்திற்கும் ஆலோசனை பெற்று செயல்படுத்துங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆலோசனை கர்த்தரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை வளர்த்து ஆளாக்கிய அருமை பெற்றோருக்காக, அன்பான பெற்றோருக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாரும் ஆண்டவரே. பெற்றோரை கவனிக்காதபடி முதியோர் இல்லங்களில் விட்டிருக்கிற அருமையான கல்லஞ்சம் கொண்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். மனதை மாற்றும், பெற்றோரை தங்களுடன் அன்பாக வைத்துக்கொள்ள உதவி செய்தருளும். அல்லது ஒருவேளை பிள்ளைகளுடைய சொல் கேளாதபடி கல்லஞ்சம் கொண்ட பெற்றோருக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபைகளால் பெற்றோரை நிரப்பியருளும். பெற்றோர் பிள்ளைகள் நல் உறவை தாரும், அன்பை தாரும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அட்ஜஸ்ட் செய்து கொண்டு வீட்டில் வாழக்கூடிய கிருபைகளை கூட்டித் தாரும். பெற்றோருடைய பலவீனங்களை மாற்றி போடும். நல்ல சுகத்தையும் நீடித்த நல்ல ஆயுளையும் தந்து பேரப்பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக அவர்கள் காணப்பட கிருபை செய்தருளும். நம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.